அகங்காரத்திலிருந்து ஆசை பிறக்கிறதா, ஆசையிலிருந்து அகங்காரம் பிறக்கிறதா, எதை தூக்கினால் எளிது அப்படிங்கிற மாதிரி ஒரு டிஸ்கஷன் இன்னைக்கு ரொம்ப அருமையா போச்சு. ஃபர்ஸ்ட் ஒரு வினோதமான ஒரு விஷயத்தை நம்ம கவனிக்கணும். டெஃபினிஷனே பார்த்தீங்கன்னா அமேசிங்கா இருக்கு. அகங்காரம் அப்படின்னா நான் மேலானவன் அப்படின்னு உச்சத்தை காட்டுது. ஆசைங்கிறது அடிமைத்தனம். சரி, அடிமைனாலே கீழானது அப்படின்னு காட்டுது. அப்போ ஒரு அகங்காரி அப்படின்னு சொல்லும்போது அவன் அடிமையாக இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி ஃபீல் வருது. ஒரு அடிமை அப்படின்னா அவன் அகங்காரியா இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி ஃபீல் வருது. ஆனா அது உண்மை இல்லை அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். அப்ப நீங்க ஒருவேளை அகங்காரின்னு நீங்க நினைச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்ககிட்ட அடிமைத்தனமே இல்லைன்னு நினைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. நான் வந்து அடிமைத்தனத்துலதான் இருக்கேன், அதனால என்கிட்ட அகங்காரம் இல்லைன்னு சிலர் நினைச்சு தப்பிச்சுக்க கூடாது. சோ அகங்காரம் இருந்தா அடிமைத்தனம் இருக்கும், அடிமைத்தனம் இருந்தா அகங்காரம் இருக்கும்னு புரிஞ்சுக்கிட்டு நீ அடிமைத்தனத்துல தான் நான் இருக்கேன்னு நினைக்கிறவன் கூட அகங்காரத்தையும் சேர்த்து எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். அகங்காரத்துல இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவன் தன்னிடம் அடிமைத்தனம் இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு அடிமைத்தனத்தையும் தூக்குவதற்கு சேர்ந்து முயற்சிக்க வேண்டும் என்ற ஒரு ஒரு முக்கியமான லட்சணம் கொடுக்கறதுக்காக இந்த கொஸ்டினை கேட்டிருக்கேன். இப்போ ஃபர்ஸ்ட் நான் புரிய வைக்கணும், அது எப்படி அகங்காரத்துல இருந்தா அடிமைத்தனம் இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அகங்காரம்ன்றது என்னது? நான் டாப்புடா, நான் உயர்ந்தவன் அப்படின்னு நினைச்ச உடனேயே என்ன ஆகுது அப்படின்னு சொன்னா, நான் வந்து பெரியார் இல்ல, நான் அரசன் இல்ல, அப்ப நான் வந்து கட்டளைகள் இட ஆரம்பிக்கிறேன், கண்டிஷன்ஸ் போட ஆரம்பிக்கிறேன் நான் மைண்ட்ல. சரியா? எக்கச்சக்கமான கண்டிஷன்ஸ் போடுறேன். நீ இப்படிதான் இருக்கணும், நீ இப்படிதான் இருக்கணும், எனக்கு இப்படிதான் இருந்தாதான் பிடிக்கும், எனக்கு அப்படி இருந்தாதான் பிடிக்கும், எனக்கு இதெல்லாம் பிடிக்காது. சரி, எவன் போடுறான்? நான் யாரு அப்படின்னு நினைக்கிற அந்த நினைப்பு, அந்த ஈகோ இந்த மாதிரி போட வைக்குது. இந்த போடுற ஒவ்வொரு கண்டிஷனும் அடிமைத்தனத்திற்கு வித்திடுகிறது என்று தெரியாமலேயே போட்டுக் கொண்டிருக்கிறது. ஆசைதானே இதெல்லாம். கண்டிஷன்ஸ் மீன்ஸ் what? எனக்கு இப்படி இருந்தாதான் எனக்கு பிடிக்கும், இப்படி இருந்தா எனக்கு பிடிக்காது அப்படின்னா என்ன? விருப்பம் வெறுப்பும். சரியா? அப்போ நான் அரசன்னு நினைச்சுக்கிறான், நான் மேலானவன் நினைச்சுக்கிட்டு கடைசியில என்ன பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னா அடிமையாகி கொண்டிருக்கின்றான் என்று புரிகிறதா? ஏன்னா நீ ஈகோல இருக்கிறதுனாலதான் you are putting lot of conditions like this. இப்படிதான் இருக்கணும், எனக்கு இப்படி இருந்தாதான் பிடிக்கும், எனக்கு இப்படி இருந்தா பிடிக்காதுங்க அப்படின்னு எவன் சொல்லுவான்? ஈகோல இருக்கிறவன் சொல்றான். ஆனா நீ சொல்லிட்டு இருக்க தெனாவட்டா சொல்ற அப்படிங்கிறதுனால நீ அடிமை இல்லைன்னு ஆயிடுமா? நீ எந்த அளவுக்கு கண்டிஷன் போடுறியோ அந்த அளவுக்கு நீ அடிமை தானடா. ஏன் அப்படின்னா நீ ஒன்னும் உண்மையான அரசன் கிடையாது. ஒருவன் ஒருவன் முதலாளி, அவனு மற்றவன் தொழிலாளி. அப்படின்னா என்ன? ஒருத்தந்தான் கடவுள், ஒருத்தந்தான் முதலாளி, நாமெல்லாம் ஒண்ணுமே இல்லை. அப்படி இருக்கிறப்போ நீ போடுற அந்த கண்டிஷன்ஸ் நடக்காது. அப்பதான் உனக்கே தெரியும் நான் அடிமேன். ஏன்னா அப்ப வேதனைப்படுவ, கஷ்டப்படுவ, நொந்து நூலாவ. ஏன்னா நீ நினைக்கிற கண்டிஷன்ஸ் எதுவுமே நடக்காது, அல்லது ஒண்ணு ரெண்டு நடக்கும்னு கூட வச்சுக்கோங்க. சரி, அப்போ நான் அடிமைத்தனத்தில் இருக்கின்றேன் என்பது அப்போதுதான் உணர்கின்றாய். அப்போ அகங்காரத்தில் இருக்கும் போதே நான் அடிமைத்தனத்தில் இருக்கின்றேன் என்று உணர்ந்து விடு. நீ போடுகின்ற ஒவ்வொரு கண்டிஷனும் உன்னை அடிமையாக்கி கொண்டு அடிமைத்தனத்தில் வாழ்கிறாய் என்பதை புரிந்துவிடு. கண்டிஷன்களை எல்லாம் உடைத்து விடு, அகங்காரத்தையும் உடைத்து விடு. நாம ரெண்டுல இருந்தும் தப்பிச்சிடலாம். அப்படி இந்த பக்கம் வரலாமா? ஒரு சிலர் எனக்கு ஆசை மட்டும்தாங்க இருக்கு, எனக்கு அகங்காரமே இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடிய கோஷ்டி நிறையவே இருக்கு. சரியா? ஏன்னா சர்வ அடிமையா இருப்பான். இதுக்கு எக்ஸாம்பிள் நேற்று என்ன சொன்னேன் அப்படின்னா, நம்ம கிளாஸ்ல சொல்லியிருக்கோம்னு நினைக்கிறேன். நாங்க ஒரு பெண்ணிடம் பேசினோம். பேசி கொண்டிருக்கும் போது அவங்க வந்து ரொம்ப சீரியஸா ஒரு டிஸ்கஷன் பண்ண ஆரம்பிச்சாங்க. நீங்க 10th முடிச்சுட்டு கலிஃபோர்னியால இந்த ஒரு கோர்ஸ் இருக்குன்னு கேள்விப்பட்டேன், ஆஸ்திரேலியால இந்த ஒரு கோர்ஸ் இருக்குன்னு கேள்விப்பட்டேன், அது +2 முடிச்சுட்டு போனா இந்த கோர்ஸ் நல்லா இருக்கும்னு சொன்னாங்க, 10th முடிச்சுட்டு போனா இந்த கோர்ஸ் நல்லா இருக்கும்னு சொன்னாங்க, உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருக்கா அப்படின்னு கேட்டாங்க. எவ்வளவு சீரியஸா விசாரிக்கிறாங்களே, யாருக்குமா கேக்குறீங்க அப்படின்னு. எல்கேஜி பயிர்க்கிறேன் என் பையனுக்கு அப்படின்னா. சீரியஸா உண்மையில நடந்த விஷயமா அது? சரியா? சோ எல்கேஜி படிக்கிற பையனுக்காக தன் தாய் தன் மகன் 10ஆம் கிளாஸ் முடிச்சுட்டு 12ஆம் கிளாஸ் முடிச்சுட்டு எங்க போய் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு இருக்கா. என்னது, எங்கிருந்து வந்தது? தன் மகனிடம் சர்வ அடிமை ஆகிவிட்டார். அடிமை ஆகிவிட்ட மாத்திரத்தில் என்ன ஆகும் அப்படின்னா எக்ஸ்பெக்டேஷன்ஸ் அதிகமாகும். எக்ஸ்பெக்டேஷன்னா என்ன? இவன் கனவு கண்டுட்டார்ல, எப்ப நீங்க ஆசை வச்சுட்டீங்களோ, அடிமை ஆயிட்டீங்களோ, அடிமைனாலே ஆசைனாலே எக்ஸ்பெக்டேஷன்ஸ் தானே. அப்ப எக்ஸ்பெக்டேஷன் கணக்கடங்காம போகும். அவனுக்கு படிப்பு வருமா வராதானே தெரியாது, இவன் 2ஆம் கிளாஸ் மேல தாண்ட மாட்டானா ஏலான்னு தெரியாது. நீ என்ன பண்ணிட்ட இப்போ அவனை வேற ரேஞ்சுக்கு திங்க் பண்ணி வச்சுட்ட. இப்போ என்ன ஆகும் அப்படின்னா, அவனால படிக்க முடியல அப்படின்னா நீ உன் அதிகாரத்தை செலுத்துவாய். நீயோ அவனுக்கு அடிமை, அவன் இல்லாம உனக்கு வாழ்க்கையே இல்லை. அதனாலதான் நீ அவன் அந்த பேசிஸ்ல இவ்வளவு கண்டிஷன்ஸ் போட்டு வச்சுட்டு இருக்க. ஆனால் நான் அவனுக்கு அடிமையாக இருக்கின்றேன் என்பதையே மறந்துவிட்டு ஆசையில், குழந்தை மேல உள்ள ஆசையில தானங்க அவ்வளவு திங்க் பண்ணாவ. அப்ப ஆசையில திங்க் பண்ணா என்னன்னு அர்த்தம்? அடிமைத்தனத்தில் திங்க் பண்ணினாள் அவள். அந்த அடிமைத்தனத்தில் தான் அவள் திங்க் பண்ணினாள். ஆனால் அந்த அடிமைத்தனமே என்ன செய்து விடுகிறது என்றால், எப்படியாவது இந்த ஆசையை நான் நிறைவேற்றி ஆக வேண்டும் என்று தன்னை அகங்காரியாக மாற்றுகிறது, அரசனாக மாற்றுகிறது. விளைவாக அந்த பையனை போட்டு அடிச்சு உதைச்சு என்னென்ன பண்ணணுமோ என்னத்தையும் பண்ணி, என்ன பண்ணாலும் நடக்கிறது தான் நடக்கும். ஏன்னா அரசன் அவன் மட்டும்தானே, அரசன்னா யாரு? இறைவன் மட்டும்தானே. அப்ப நீ அகங்காரத்தை கொண்டு வந்துட்டா மட்டும் சாதிச்சிட முடியுமா என்ன? ஆக ஆசையை நிறைவேற்றுவதற்கு அகங்காரம் அவசியப்படுகிறது என்று நினைத்துக் கொண்டு அகங்காரத்தை கொண்டு வருகின்றாய். ஆனால் உனக்கே தெரியாமல் அப்போ ஒரு அகங்காரி தனக்கே தெரியாமல் ஆசையை கொண்டு வந்தான் என்று சொன்னேன். இப்போது ஒரு ஆசையில் இருக்கின்ற ஒருவன் தனக்கே தெரியாமல் அகங்காரத்தை கொண்டு வருகின்றார். கேட்டா சொல்லுவான், நான் அகங்காரியா? நான் என் பிள்ளைக்காக தானே பண்ணேன், அவன் நன்மைக்காக தானே பண்ணேன், எனக்கு ஒண்ணுமே தேவையில்லையே என்றெல்லாம் கதை விடுவார்கள். சரியா? ஆனால் உச்சகட்ட அகங்காரத்தில் தான் அவர்கள் செயல்புரிந்து கொண்டிருப்பார்கள். எவ்வளவு ஒரு மோசமா நம்ம வந்து எப்படி நம்ம சீட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத இப்போ ஓரளவு புரிஞ்சிருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். சோ இப்போ நீங்க அழகா உங்க டிஸ்கஷன் எப்படி அழகா மாறி போச்சு அப்படின்னு சொன்னா, அகங்காரத்தை எடுப்பது எளிதா, ஆசையை எடுப்பது எளிதா அப்படின்ற ஒரு டிஸ்கஷன் அருமையா போச்சு. எதிலிருந்து எது வந்தது அப்படிங்கிற மாதிரி போகும்போது பேசிக் ட்ரூத்தை நான் சொல்லிடுறேன். பட் அது ட்ரூத் அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து ஈகோக்கு மட்டும்தான் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும்னு அப்படின்னு அர்த்தம் கிடையாது. பேசிக் ட்ரூத் அஃப்கோர்ஸ் வித்யா சொன்ன மாதிரி அகங்காரத்திலிருந்து தான் ஆசை பிறக்கிறது அப்படிங்கிறது பேஸ் ட்ரூத். ஆனா வித்யா தெளிவா அடுத்து சொல்லிட்டா, அந்த ஆசைதான் அகங்காரத்தை மீண்டும் வளர்க்கும். அகங்காரம் தான் ஆசையை பிறப்பித்தது, அந்த பிறந்த ஆசை அகங்காரத்தை அதிகரிக்க செய்யுது. ஸோ ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி வந்து பின்னல் போல பின்னி அருமையா செயல்படுவாங்க அப்படிங்கிற உண்மை இருக்கிறதுனால we should go equal importance அப்படிங்கிறதான் நம்ம இன்னைக்கு சத்சங்கத்திலேயே ரொம்ப அழகா பேசி முடிச்சோம். பட் ரூட்டுன்னு பார்க்கும்போது ஆக்சுவலா வந்து நம்ம இதைத்தான் சொல்ல வேண்டியது இருக்கு. ஏன்னா டுவாலிட்டியில இருந்து தான் ஆசையை வர முடியும். டுவாலிட்டி அப்படின்னா என்ன அர்த்தம்? ரெட்டைகள். அதாவது அனைத்தும் நான் புரிஞ்சிட்டு இருக்கிற வரைக்கும் ஆசை வராது. அனைத்தும் நான் அப்படிங்கிறத மறந்துட்டு நான் வேற அது வேற அப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா, அந்த நான் வேற அது வேற இதையே அகங்காரம்னு ஒரு நேம் கொடுத்துட்டோம். இன்னும் ரெண்டு விதையான அகங்காரத்தை பேசுறோம். அதாவது என்ன சொல்றது, திமிருத்தனமா இருக்கிறத வந்து அகங்காரம்னு சொல்லுவோம் இல்லையா, அது வந்து ஆசையில இருந்து வருது அப்படின்றத நீங்க சொன்னா கரெக்ட் தான். ஆனா பேசிக்கலி ஆசையே எங்க இருந்து வந்தது அப்படின்னா இன்னொரு ரூட் அகங்காரம் இருக்கு. என்னன்னா நான்கிற ஒரு அகங்காரம். அப்படின்னா நான் வேற அது வேறன்னு நினைக்கிற அந்த வெரி பேசிக் ரூட் நான் இருக்கு இல்லையா, இந்த டுவாலிட்டின்னு ஒண்ணு வந்தது இல்லையா, அந்த டுவாலிட்டி வந்ததுனாலதான் அது வேறன்னு நான் நினைக்கிறதுனாலதான் ஒரு விஷயத்து மேல எனக்கு ஆசையே வரும். அதுவே நானும் நினைச்சுக்கிட்டா உங்களுக்கு ஆசையே வராது. ஸோ அந்த ரூட்டுக்கு போனீங்கன்னா ஈகோல இருந்து தான் ஆசை வருது. ஆனா அந்த ஆசை தான் அந்த அகங்காரத்துக்கு இன்னொரு டெபினிஷன் இருக்குல்ல, என்னது அது, திமிர் பிடிச்சது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ஒரு அகங்காரத்தை எது கொடுக்குது அப்படின்னா அந்த ஆசையினுடைய பின் விளைவுகள் அவனை அதிகரிக்க செய்யுது அப்படிங்கிற மாதிரியும் நம்ம வந்து பார்க்கலாம். நேரடியா அந்த நான், இந்த ரூட் நான் அப்படிங்கிறது ஒரு வேதனைக்கு முக்கிய காரணமாக இருக்கிறது. அந்த ரூட் நான் வந்து ஆசைக்கு காரணமாக இருக்கிறது. அந்த ஆசை இந்த ரூட் நானையும் வளர்க்குது, மாத்தி மாத்தி இருக்கு அப்படின்றத புரிஞ்சுக்கணும். சரியா? அது கேள்விக்கு பதில் சொல்லணுன்றதுக்காக சொல்லிட்டேன், இதுல இருந்து எது வந்தது அப்படின்னு சொல்லிட்டேன். இப்ப அடுத்து சூப்பரான நம்ம டிஸ்கஷன் என்ன பண்ணோம்னா, எதை வைத்து நாம் எதை தூக்குவது அப்படிங்கிற பாயிண்ட் போகும்போது அருமையான ரெண்டு முக்கியமான பாயிண்ட். ஒன்னு என்னன்னா, ஆசையை ஈஸியா ஐடென்டிஃபை பண்ண முடியும். எப்படின்னா, ஆசை வந்து நிறைவேறாத போது வெறுப்பாய் மாறும். அந்த வெறுப்பு நமக்கு வேதனையை தரும். இந்த வெறுப்புக்கு காரணம் ஆசை என்பதை புரிந்து கொண்டு ஆசையை தூக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா நம்ம அகங்காரத்தினுடைய கொஞ்சம் வேற லேசா சேக் பண்ணிடலாம். சரியா? இப்ப ஈஸியஸ்ட் ப்ராசஸ் எது அப்படின்னா, ஆசை ஈஸியா வெறுப்பை கொடுக்கிறது. அதன் வழியாக பார்க்க என்ன ஐடென்டிஃபை பண்ண முடியாது அப்படின்னு நீங்களே சொன்னீங்க. நீங்க ஆசையை கண்டுபிடிச்சிடலாங்க, அகங்காரத்தை கண்டுபிடிக்கவே முடியாது. அதுக்கு என்ன பாயிண்ட் சொன்னீங்க? நான் ஆசை இல்லாமல் இருக்கின்றேன், அதுலயும் அகங்காரம் வரும்ல. நான் பகவத்கீதையை கரைச்சி குடிச்சிட்டேன்னு அகங்காரத்துல இருப்போம்ல. அகங்காரமே இருக்கக்கூடாதுன்னு சொன்ன பகவத்கீதையை குடிச்சிட்டு நான் பகவத்கீதையை கரைச்சு குடிச்சவன்டா, எனக்கு எல்லாம் தெரியும், அதுவே ஒரு அகங்காரமா மாறி போய் உட்கார்ந்து என்ன பண்றது? சோ ஒரு சூட்சமமாக அகங்காரம் என்பது கண்டுபிடிக்க முடியாத ஒரு விஷயமாக இருக்கின்ற காரணத்தினால் நமக்கு ஈஸியா புரிந்து கொள்ளக்கூடிய இந்த ஆசையை நாம் தூக்கிவிட்டாலே அகங்காரம் ஆட்டம் கண்டுவிடும் என்ற அடிப்படை விஷயத்தை பார்க்கும்போது கண்டிப்பா நம்ம அதை தூக்க முயற்சி தான் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. எப்படி பண்ணணும் அப்படின்னா, இந்த ஆசை அகங்காரத்துக்கு வித்திடுகிறதுன்னு நான் முதல்ல சொன்ன லாஜிக்கை புரிஞ்சுக்கணும். ஆசையில இருக்கிறவன் தன் அகங்காரின்றதை புரிஞ்சுக்க ட்ரை பண்ணணும். ஆசை அகங்காரத்தை வித்திடுகிறது, அது நம்மை ஒரு மூர்க்கனாக மாற்றி கொண்டிருக்கிறது. இந்த தாய் எக்ஸாம்பிள் சொன்னேன் இல்லையா, குழந்தை தாய் எக்ஸாம்பிள். வேற அடிமையான நினைச்சிட்டு இருந்த தாய் கடைசியில என்னவா மாறுறா? அவள் எந்த ரேஞ்சுக்கு வேணா போவா, இந்த பையனை அடிச்சு உதச்சு என்ன வேணா பண்ணுவா. ஏன்னா ஆசை அதிகமாயிடுச்சு. அதை நிறைவேற்றிக்கணும் அப்படின்னா அகங்காரத்தை வைத்துக் கொண்டுதான் நிறைவேற்ற வேண்டும் என்று அகங்காரமும் வர ஆரம்பிக்கின்றது என்பதை புரிந்து கொண்டு அந்த ஆசை அகங்காரத்திற்கு வித்திடும், இந்த அகங்காரம் மிகப்பெரிய அழிவை கொடுக்கும் என்று புரிந்து கொண்டு ஆசையே இல்லாம பார்க்கணும். ஆசையை வேரோடு நறுக்க பார்க்கணும். ஆசை எழுந்தாலே அது danger, because it will increase ego என்று இவன் புரிந்து கொள்ள முயற்சிக்க வேண்டும். இவன் சரியா அந்த சைடு நான் அகங்காரிடனா யாரா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கான் இல்லையா, திமிர் பிடிச்சு போயிட்டு அவன், நீ அந்த திமிர்ல இருக்கும் போதே நீ அடிமையாகி கொண்டிருக்கின்றாய், ஆசைப்பட்டு கொண்டிருக்கிறாய் என்பதை உணர்ந்தால், நான் எப்படியே அரசனா இருக்கணும்னா எதுக்குமே ஆசைப்பட்டுடக்கூடாது. எது இருந்தாலும் இல்லைனாலும் நான் சந்தோஷமா வாழணும், அப்பதான் நான் மேலானவன். அப்ப உண்மையான மேலானவனா மாறிடுவேன். சரியா? அப்போ நீ மேலானவனா இருக்கணும்னு ஆசைப்படுறவனாக இருந்தால் ஆசைப்படக்கூடாது என்ற தெளிவை நீ அழகாக எடுத்துக்கொண்டால் மட்டும்தான் அதை சாதிக்க முடியும் என்றும், நீ அடிமை என்று உன்னால் நான் அடிமை என்று நினைக்க முடிந்தால் அது அகங்காரத்துக்கு வித்திட்டு மிகப்பெரிய அழிவை தந்துவிடும் என்பதை புரிந்து கொண்டு ஆசைப்படாமல் இருப்பதற்கு முயற்சி செய்யணும். அல்டிமேட்லி நீங்க ஆசைப்படவே கூடாது. என்ன அடிக்ஷன், சரியா? சோ அடிக்ஷன் இல்லாமல் இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்கா அந்த ஈகோ அப்படிங்கிறத நம்ம ஷேக் பண்ண முடியும் என்பது போல் தெரிகிறது. சரியா?
இப்போ எதை வைத்து எதை தூக்குவது அப்படின்னு பார்க்கும்போது வேற சில எக்ஸாம்பிள்ஸ் என்ன சொல்றீங்க, ஆசை வந்து சின்ன சின்ன கிளைகள் வெட்டுவது போல் ஈஸியாகத்தான் இருக்கும், அகங்காரம் என்பது மிகப்பெரிய வேராக இருக்கின்றது, அதை சாய்ப்பது கஷ்டம் அல்லவா அப்படிங்கிற ஒரு தாட் போகுது. உடனே சொல்றீங்க, பல்லாயிரம் கிளைகளை நாம் தூக்குவதற்கு ஒரே ஒரு வேரை வெட்டி சாய்த்து விட்டால் போதுமே அப்படிங்கிற பாயிண்ட் வருது. Let us give equal importance அப்படின்னா எனக்கு பிடிச்சது என்னது, ரூட்டை தூக்குறதுங்கிறது நேத்து நம்ம டிஸ்கஸ் பண்ண மாயா நாலேஜை புரிஞ்சுக்கிறது, அனைத்தும் நான் என்ற புரிதலை புரிந்து கொள்வது, the highest knowledge, அந்த ஆத்ம தத்துவத்தை புரிந்து கொள்வது. இந்த ஆத்ம தத்துவத்தை புரிந்து கொண்டு விட்டீர்கள் என்றால் நீங்கள் அகங்காரத்தையே ஆட்டம் கண்டு விட்டீர்கள் என்று அர்த்தம், வேறையே சாச்சிட்டீங்கன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் நீங்க கிளையெல்லாம் வெட்டி போடணும்னு அவசியம் இல்லை. ஆனா இந்த ஆத்ம தத்துவத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் கொஞ்சமாவது சுத்தமான மனசு இருக்கணும். அதாவது கர்மயோகம், பக்தி யோகம், கிரமமாக ஞான யோகம்னு அவர் சொல்லியிருக்காரு அப்படின்னு சொன்னா, எடுத்த எடுப்பிலேயே வந்து எக்கச்சக்கமான ஆசைகளோடு இருக்கிறவன்ட்ட போயிட்டு அனைத்தும் நீ அனைத்தும் நான் சொன்னீங்கன்னா ஒரு மண்ணும் புரியாது. அப்படியே புரிஞ்சாலும் தப்பு தப்பா புரிஞ்சுக்கிட்டு தப்பு தப்பு பண்ணிட்டு இருப்பான் அப்படிங்கிற அந்த ஆஸ்பெக்ட்ல இருந்து நம்ம யோசிக்க வேண்டியது இருக்கு. அப்படி யோசிக்கும் போது நீங்க என்ன செய்ய வேண்டியது இருக்கு, கொஞ்சமாவது மனதை சுத்திகரிப்பதற்காக சில ஆசைகளை நிவர்த்தித்துக் கொண்டே வர வேண்டியது இருக்கிறது. கர்ம யோகத்தை ஃபாலோ பண்ண, பலனை எதிர்பார்க்காம உன் கடமைகளை, ஆசையை தீர்த்துக்கோ, ஆனா கர்ம யோகமா தீர்த்துக்கோ, தர்மானுஷ்டானம் பண்ணி தீர்த்துக்கோ, தர்ம அர்த்த காம மோட்சமா தீர்த்துக்கோ. இப்படி அவங்களுக்கு வந்து அந்த ஆசைகள் அதிகமா இருக்கு அப்படிங்கிறவங்க வந்து இந்த பிரகாரமாகத்தான் அவர்கள் செல்ல வேண்டி இருக்கின்றது என்ற காரணத்தினால் ஆசையை தூக்கி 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 பின் அந்த வேரை சாய்க்க முடியும் அப்படிங்கிறதும் கண்டிப்பா உண்மைதான். அதையும் ஃபாலோ பண்ணிதான் ஆகணும். யார் யாருக்குன்னு வேணா புரிஞ்சுக்கோங்க. நீங்க ஓரளவு நல்லா பக்குவப்பட்டுட்டேங்க, உங்களுக்கு ஓரளவு ஆசையெல்லாம் தூக்கியாச்சுன்னா ஞானமே எல்லாருக்கும் எடுத்தோம்னா சொல்லக்கூடாதுன்றது. பிறந்த குழந்தைக்கு தாய்ப்பாலையே ஜெரிக்க முடியாத குழந்தைக்கு கடினமான உண்டிகளை கொடுக்க தகாதது போலேன்னு சொல்றாரு. சரியா? அவன்கிட்ட போயிட்டு நீ ஈகோவை தூக்கு ஈகோவை தூக்குன்னு எல்லாம் சொல்லக்கூடாது. சரியா? அப்ப அங்க என்ன சொல்ல வேண்டியது இருக்குன்னா, உன் ஆசைகள் அழிவை தருகின்றன, ஆசைகளை தூக்கி கொண்டே வா, மெது மெதுவாக உனக்கு அடுத்தடுத்த நிலைக்கு நீ செல்ல முடியும் அப்படின்னு சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கு என்ற காரணத்தை வைத்து பார்க்கும்போது ஈக்குவலி டேஞ்சர் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். என்ன ரெண்டு? ஈகோ அஸ் வெல் அஸ் ஆசைகள், இரண்டுமே ஈக்குவலி டேஞ்சர். ஏன்னா ரெண்டும் கிட்டத்தட்ட ஒண்ணுதான் அப்படிங்கிறதுனால. ஆனா ஈகோவை தூக்கு அப்படிங்கிறது சாதாரண பிகினர்னால முடியாது அப்படிங்கிற காரணத்தை வச்சு ஆசையை தூக்கும் முயற்சியை அவர்கள் செய்தே ஆக வேண்டும். ஓரளவுக்கு பக்குவப்பட்டதுக்கு அப்புறம் தான் ஹையர் நாலேஜே புரியும். ஹையர் நாலேஜ் புரியாம ஈகோ போகாதுங்க. நான் திட்டவட்டமாக சொல்லுகின்றேன். சும்மா ஈகோவை தூக்கு தூக்குன்னா தூக்க முடியாது. ஆணித்தரமாக அனைத்தும் மாயை என்று உணர்ந்தால் அல்லது அனைத்தும் நான் மட்டுமே என்பதை உணர்ந்தால் தவிர உங்களால் அகங்காரத்தை சாய்க்க இயலாது. ஏன்னா அகங்காரம் எங்கிருந்து வந்தது?
நான் வேற அது வேற நினைச்சதுனாலதான் பேரே அகங்காரம். அனைத்தும் நான் என்பது மட்டுமே அதற்கு தீர்வாக இருக்க முடியும். இப்படிப்பட்ட அந்த ஒரு எக்ஸ்ட்ரீமான நாலேஜ் வந்து ஓரளவுக்கு பக்குவப்பட்டவங்க தான் கிடைக்கும் அப்படிங்கிற அடிப்படையில பார்க்கும்போது நீங்க எந்த நிலையில இருக்கீங்க என்று புரிந்து கொண்டு அவரவர்களுக்கு நிலைக்கு தக்கவாறு நீங்கள் ஆசைகளை தூக்கி அதற்கப்புறம் வேறை சாய்ப்பீர்களோ அல்லது நேரடியாகவே வேறையே சாய்த்து விடுவீர்களோ அது உங்கள் விருப்பம் என்று சொல்லி எனது பதிலை நிறைவு செய்கிறேன்.